திருவாரூர் அருகே விஜயபுரத்தில் தங்கமுத்து மாரியம்மன் கோவிலுக்கு சொந்தமான ரூபாய் 20 லட்சம் மதிப்பிலான 808 சதுரடி இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து சுவாமிநாதன் என்பவரிடமிருந்து நீதிமன்ற உத்தரவின்படி கோவில் இடத்தை மீட்டு திருவாரூர் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் சொரிமுத்து, வட்டாட்சியர் ஆலய நிலங்கள் லட்சுமி பிரபா, அறநிலையத்துறை ஆய்வாளர் சாந்தி, அறங்காவலர் மாரிமுத்து ஆகியோர் சீல் வைத்தனர். மேலும் மீட்கப்பட்ட இடத்தில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான என்ற பதாகையை வைத்தனர். இடத்தை மீட்கும் பொழுது அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க நகர காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் அருகில் கோவில் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருந்த இடத்தை காலி செய்ய அவகாசம் வழங்கினர்.
ஆயிரக்கால் மண்டபம் கிட்ட வர சொல்லுவாங்க. தேவாஸ்ரீ மண்டபம் கோயில் கீழே கோபுரம்.